எதிலும் இங்கு இருப்பானவன் யாரோ, எனக்குள்ளவன் இருப்பான் அறிவாரோ. தவழும் நதியை தரித்த முடியான், அடியும் முடியும் அறிய முடியான், எளிய அடியரோதும் வேதநாதமாகி எதிலும் இங்கு இருப்பானவன் யாரோ, எனக்குள்ளவன் இருப்பான் அறிவாரோ.
தெளிவான உள்ளத்துடனும் திடமான அறிவுடனும் நம்பிக்கைக்கும் அப்பால் உள்ள தன்னை அறிந்து பெற்ற ஆனந்தத்துடனும் இந்த உயிர் வாழ்விலே சொர்க்கத்தை கண்டுகொள்ளுங்கள் என்று உலகெங்கும் பறைசாற்றி இணையதளத்தில் வலம் வரும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து.
வரிப்புலியதழ் தரித்தவன் நேரில் கண்டே, பிறப்பெனும் பிணி அறுப்பவன் துணை கொண்டே. தமிழ் கவி தரும் எனக்கொரு வரம் தர திருவுளம் வேண்டும். சகத்தினுக்கெனை தரத்தகும் நெறி வகுத்திட துணை வேண்டும். ஆலம் கருநீலம் என தெரியும் ஒரு கண்டன், அண்டும் திரு தொண்டன் எனும் அடியார்க்கொரு தொண்டன். பற்று தலைக்கு நெருப்பவன், ஒற்றை கணத்தில் அழிப்பவன், நெற்றி பிறைக்குள் நெருப்பை வளர்த்து எதிலும் இங்கு இருப்பானவன் யாரோ, எனக்குள்ளவன் இருப்பான் அறிவாரோ.
இங்கு சொல்லப்படும் கருத்துக்கள் ஒரு மத அடிப்படையில் அல்லாமல் மனித அடிப்படையில் சொல்லப்படுகின்றன.
இது ஒரு நம்பிக்கையை அனுபவிக்கும் நிகழ்ச்சியாக அல்லாமல் அனுபவத்தை நம்புகின்ற நிகழ்ச்சியாகும். இது கண்களை மூடி குருட்டு நம்பிக்கையுடன் ஒருவரை பின்பற்ற தூண்டும் நிகழ்ச்சியாக அல்லாமல் கண்களை திறந்து ஒவ்வொரு அடியையும் கருத்துடனும் உணர்வுடனும் எடுத்து வைக்க தூண்டும் நிகழ்ச்சியாகும். இது மரணத்தை பற்றி மக்களுக்கு சொல்லும் நிகழ்ச்சி அல்ல, ஆனால் உயிர் வாழ்வின் மகிமையை உணர்த்தும் ஒரு நிகழ்ச்சியாகும்.
தொடக்கமும் அதன் அடக்கமும் அவன் வேலை, நடப்பதும் அதை தடுப்பதும் அவன் லீலை. உடுக்களில் சரம் தொடுத்தவன் தலை முடிக்கணியவும் கூடும். பெருக்கலும் அதை வகுத்தலும் அதை கழித்தலும் அவன் பாடம். மாறும் யுகம் தோறும் அவன் கணக்கின் படியாகும். மண்ணும் உயர் விண்ணும் அவன் ஒரு கைப்பிடியாகும். சட்டம் அனைத்தும் வகுத்தவன், திட்டம் அனைத்தும் தொகுத்தவன், முற்ற படித்து முடித்த ஒருத்தனேதிலும் இங்கு இருப்பானவன் யாரோ? எனக்குள்ளவன் இருப்பான் அறிவாரோ? தவழும் நதியை தரித்த முடியான், அடியும் முடியும் அறிய முடியான், எளிய அடியரோதும் வேதநாதமாகியதிலும் இங்கு இருப்பானவன் யாரோ? எனக்குள்ளவன் இருப்பான் அறிவாரோ?
காரிருள் நிறைந்த அறையினுள் உள்ள இருளை அகற்ற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஜன்னலை திறந்து இருளை அள்ளி வீசலாம் என்கிறார் ஒருவர். இல்லை, மட்டையாலே விசுக்கி இருளை தூர அகற்றலாம் என்கிறார் இன்னொருவர். இல்லை, இந்த புத்தகத்திலே 18வது அத்தியாயத்தில் 23வது வசனத்தை 108 தடவைகள் கூறினால் இருள் அகன்றுவிடும் என்கிறார் இன்னொருவர். இதை கேட்கும் பொழுது இவைகள் எவ்வாறான முட்டாள்தனமான கருத்துக்கள் என நீங்கள் எண்ண ஆரம்பித்து விடுவீர்கள்.
நமக்கு மிகவும் நன்றாக தெளிவாக ஆணித்தரமாக ஒரு விடயம் தெரியும். விளக்கை உள்ளே கொண்டு வந்தால் இருள் தானாகவே அகன்றுவிடும். இதற்கு நீங்கள் ஒரு மந்திரமோ தந்திரமோ செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நமது உள்ளத்திலே உள்ள அறியாமை என்னும் இருளை அகற்ற வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது ஏனோ அதனை நாம் மறந்து விடுகின்றோம். மலை ஏறுங்கள் என்றார் ஒருவர், நதியில் குளியுங்கள் என்றார் இன்னொருவர், காவியுடை அணி என்றார் இன்னொருவர், காடுகளில் தேடென்றார் இன்னொருவர். ஆனால் காலம்தான் கடந்ததே தவிர வேறு ஒன்றுமே நடக்கவில்லை. இறுதியில் நாம் என்றுமே தேடாத ஒரு இடம்தான் பாக்கியாக இருந்தது. அதுதான் நம் உள்ளமாகும்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. உன்னையே நினைத்திருப்பான், உண்மையை தான் உரைப்பான், ஊருக்கு பகையாவான் ஞான தங்கமே. உன்னையே நினைத்திருப்பான், உண்மையை தான் உரைப்பான், ஊருக்கு பகையாவான் ஞான தங்கமே. அவன் ஊழ்வினை என்ன சொல்வேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. நஞ்சினை நெஞ்சில் வைத்து நாவினில் அன்பு வைத்து, நஞ்சினை நெஞ்சில் வைத்து நாவினில் அன்பு வைத்து நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. நஞ்சினை நெஞ்சில் வைத்து நாவினில் அன்பு வைத்து நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. அவன் நாடகம் என்ன சொல்வேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. தொண்டுக்கென்றே அலைவான், கேலிக்கு ஆளாவான், கண்டு கொள்வாய் அவனை ஞான தங்கமே. தொண்டுக்கென்றே அலைவான், கேலிக்கு ஆளாவான், கண்டு கொள்வாய் அவனை ஞான தங்கமே. அவன் கடவுளில் பாதியடி ஞான தங்கமே, ஞான தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டிவிட்டு, பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டிவிட்டு தள்ளி நின்றே சிரிப்பார் ஞான தங்கமே. பிள்ளையை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டிவிட்டு தள்ளி நின்றே சிரிப்பான் ஞான தங்கமே. அவன்தான் தரணியை படைத்தாண்டி ஞான தங்கமே, ஞான தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்றார் திருவள்ளுவர் பெருந்தகை. நாமும் நமது தினசரி வாழ்விலே பல விஷயங்களை கேட்கிறோம், பல விஷயங்களை படிக்கிறோம். ஆனால் கேட்ட படித்த விஷயங்களை நம்புகிறோமா? அல்லது உண்மையிலேயே அனுபவித்த விஷயங்களை நம்புகிறோமா? யாரோ ஒருவர் கடவுள் அங்கே இருக்கிறார் என்றார், நாமும் நம்பினோம். வேறொருவர் கடவுள் இங்கே இருக்கிறார் என்று சொன்னார், நாமும் நம்பினோம். ஆனால் எல்லா இடமும் நிறைந்துள்ள கடவுள் என் உள்ளேயும் இருக்கத்தானே வேண்டும் என எண்ணினோமா? காட்டிலும் மலையிலும் கடலிலும் குளத்திலும் கடவுளை தேட முயற்சி செய்த நாம் நம் உள்ளத்திலே தேடினால் உடனடியாக கண்டுகொள்ளலாம். அதனைத்தான் ஒரு ஞானி தேடி தேடி தேடனா தேவனை தேடிக் கண்டுகொண்டேன், என்னுள்ளே தேடிக் கண்டுகொண்டேன் என கூறினார்.
இப்பொழுது பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பை கேட்போம்.
असली चीज क्या है?
உண்மையான பொருள் எது?
लोग जाते हैं,
மக்கள்
अपनी मनोकामना पूरी करने के लिए कहां कहां तक नहीं जाते।
தங்கள் மனவிருப்பங்களை பூர்த்தி செய்ய எங்கெல்லாம் செல்கிறார்கள்?
लोग भगवान को खोजने के लिए कहां कहां तक नहीं जाते।
மக்கள் கடவுளை தேடி எங்கெல்லாம் செல்கிறார்கள்?
पर असली चीज क्या?
ஆனால் உண்மையான பொருள் எது?
एक चीज तो देखो
ஒரு விஷயம் பாருங்கள்.
कि इस संसार के अंदर मनुष्य का जन्म होता है,
இந்த உலகத்தில் மனிதன் பிறக்கிறான்.
ये सही बात,
இது உண்மையான விஷயம்.
इसमें विचार विमर्श करने की बात नहीं है,
இது விவாதிக்க வேண்டிய விஷயம் இல்லை.
ये तर्क करने की बात नहीं है।
இது தர்க்கம் செய்ய வேண்டிய விஷயம் இல்லை.
संसार में मनुष्य का जन्म होता है
இந்த உலகத்தில் மனிதன் பிறக்கிறான்.
और एक दिन
ஒரு நாள் இல்லாவிட்டால்
एक दिन
இன்னொரு நாள்
इस संसार से मनुष्य को जाना है।
இந்த உலகத்தை விட்டு மனிதன் போக வேண்டும்.
यह भी तर्क की बात नहीं है,
இதுவும் விவாதிக்க வேண்டிய விஷயம் இல்லை.
यह विचार विमर्श करने की बात नहीं है,
தர்க்கம் செய்ய வேண்டிய விஷயம் இல்லை.
यह पुस्तकों में पढ़ने की बात नहीं है।
புத்தகத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இல்லை.
चाहे कोई कितना भी अज्ञानी हो, चाहे कोई कितना भी ज्ञानी हो और या अज्ञानी हो,
ஒருவன் எவ்வளவு அஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, அல்லது எவ்வளவு ஞானியாக இருந்தாலும் சரி,
उसको ये बात मालूम है कि एक दिन जो जन्म हुआ है, एक न एक दिन संसार।
அவனுக்கு இந்த விஷயம் தெரியும். ஒரு நாள் அவன் பிறந்தான், ஒரு நாள் அல்லது ஒரு நாள் இவ்வுலகை விட்டு போக வேண்டும்.
तो जब इस संसार से सबको जाना ही है
இந்த உலகை விட்டு போகத்தான் வேண்டுமென்றால்
तो क्या रह गया?
என்ன பாக்கி இருக்கிறது?
कौन सी चीज बाकी रह गई?
என்ன விஷயம் பாக்கி இருக்கிறது?
एक चीज रह गई जिसको हम कहते हैं जिंदगी,
ஒரு விஷயம் இருக்கிறது. அதை நாம் வாழ்க்கை என்கிறோம்.
जो कि क्या है?
அப்படி என்றால் என்ன?
जन्म और मरण के बीच में जो समय है,
பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட நேரம்.
एक तरफ जन्म और एक तरफ मरण, इसके बीच का जो समय यह है जीवन।
ஒரு புறம் பிறப்பு, மறுபுறம் இறப்பு. இவை இரண்டிற்கும் இடைப்பட்ட நேரம்தான் இந்த வாழ்க்கை.
जन्म के और मरण के बीच मनुष्य
பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவில்
के लिए क्या होता है?
மனிதனுக்கு என்ன ஏற்படுகிறது?
और सब चीजों को छोड़ो, ये श्वास निरंतर चलता है।
பாக்கி எல்லா விஷயங்களையும் விடுங்கள். இந்த மூச்சு எப்பொழுதும் வந்து போய்க் கொண்டிருக்கிறது.
जब तक ये श्वास निरंतर चलता है तब तक मनुष्य जीवित है।
இந்த மூச்சு வந்து போய்க் கொண்டிருக்கும் வரை மனிதன் உயிருடன் இருக்கிறான்.
जब श्वास रुक जाता है तो मनुष्य क्या होता है?
இந்த மூச்சு நின்றவுடன் மனிதன் என்னவாகிறான்?
मर जाता है।
இறந்து போகிறான்.
तो ये श्वास कौन चलाता है?
அப்படி என்றால் இந்த மூச்சை யார் இயங்க வைக்கிறார்கள்?
ये श्वास कौन चलाता है?
இந்த மூச்சை யார் இயங்க வைக்கிறார்கள்?
लोग जाते हैं चमत्कार देखने के लिए,
மக்கள் அற்புதங்களை பார்க்க செல்கின்றனர்.
पर सबसे असली चमत्कार क्या है
ஆனால் எல்லாவற்றிலும் உண்மையான அற்புதம் எது?
कभी सोचा?
எப்பொழுதாவது யோசித்தீர்களா?
कोई तार नहीं,
எந்த கம்பியும் இல்லை,
कोई बिजली का तार नहीं,
எந்த மின்சார கம்பியும் இல்லை.
फिर भी अपने आप
ஆனாலும் தன்னில் தானே
एक श्वास अंदर और एक श्वास,
ஒரு மூச்சு உள்ளே, ஒரு மூச்சு வெளியே.
दो श्वास नहीं, तीन श्वास नहीं, चार श्वास नहीं, एक एक, एक श्वास अंदर, एक श्वास।
இரண்டல்ல, மூன்றல்ல, நான்கல்ல, ஒன்றொன்றாக. ஒரு மூச்சு உள்ளே, ஒரு மூச்சு வெளியே.
घड़ी में चाबी देनी पड़ती है,
கடிகாரத்திற்கு சாவி கொடுக்க வேண்டியிருக்கிறது அல்லவா?
है ना? घड़ी में चाबी देनी पड़ती है घड़ी को चलाने के लिए, नहीं तो रुक जाएगी।
கடிகாரத்திற்கு அது ஓடுவதற்கு சாவி கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் நின்று போய்விடும்.
इसकी भी कोई चाबी है?
இதற்கு ஏதாவது சாவி இருக்கிறதா?
ये अपने आप चलता है, सबके लिए बराबर चलता है।
தானே இயங்குகிறது, எல்லோருக்கும் சமமாக இயங்குகிறது.
परंतु क्या कभी मनुष्य अपनी तरफ ही मुड़ करके देखता है कि सबसे बड़ा चमत्कार यहां अंदर हो रहा।
ஆனால் எப்பொழுதாவது மனிதன் தனக்குள் திரும்பி பார்க்கிறானா? எல்லாவற்றையும் விட சிறந்த அற்புதம் இங்கு உள்ளே நடந்து கொண்டிருக்கிறது.
एक एक श्वास तुम्हारा अपने आप,
ஒவ்வொரு மூச்சும் தானே
बिना चलाए, बिना सोचे, बिना कहे, बिना बटन दबाए,
இயங்க வைக்காமல், யோசிக்காமல், சொல்லாமல், பட்டன் அழுத்தாமல்
अपने आप चल।
தானே இயங்குகிறது.
वही शक्ति जो सूरज को रोशनी देती है, वही शक्ति जो पृथ्वी को घुमा रही है, वही शक्ति जो बादल बनाती है, वही शक्ति जो हवा चलाती है, वही शक्ति जिसने पेड़ पौधे बनाए, वही शक्ति जिसने पहाड़ बनाए, वही शक्ति तेरे अंदर भी एक एक श्वास चला।
எந்த சக்தி சூரியனுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறதோ, எந்த சக்தி பூமியை சுற்ற வைக்கிறதோ, எந்த சக்தி மேகங்களை உண்டாக்குகிறதோ, எந்த சக்தி காற்றை வீச வைக்கிறதோ, மரம் செடிகளை வளர வைக்கிறதோ, எந்த சக்தி மலையை உண்டாக்கியதோ, அந்த சக்தி உனக்குள்ளேயும் ஒவ்வொரு மூச்சையும் இயங்க வைக்கிறது. இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
समझने की बात है कि जिस चीज की तेरे को तलाश है, जिस चीज की तेरे को तलाश है, वो तेरे ही,
எந்த பொருளை நீ தேடுகிறாயோ, எந்த பொருளை நீ தேடுகிறாயோ அது உனக்குள் இருக்கிறது, வெளியில் இல்லை.
बाहर नहीं है, वो तेरे ही अंदर है।
அது உனக்குள் தான் இருக்கிறது.
तो जब तेरे ही अंदर है
எப்பொழுது உனக்குள் இருக்கிறதோ
तो किस्सा खत्म।
அப்பொழுது விஷயம் தீர்ந்தது.
कहां खोजना है बाहर?
வெளியில் எங்கு தேடுகிறாய்?
बाहर खोजेंगे भी तो कहां मिलेगा?
வெளியில் தேடினாலும் எங்கு கிடைக்கும்?
इस संसार ने हमको क्या सिखाया?
இந்த உலகம் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறது?
अंदर की तरफ देखना नहीं सिखाया है, बाहर की तरफ देखना।
உள்ளே நோக்கி பார்க்க கற்றுக் கொடுக்கவில்லை, வெளியே பார்க்க கற்றுக் கொடுத்திருக்கிறது.
इन आंखों को किस तरह की ट्रेनिंग मिली है?
இந்த கண்களுக்கு எப்படிப்பட்ட பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளது?
बाहर के रंग देखने की ट्रेनिंग,
வெளியில் உள்ள வர்ணங்களை பார்க்க பயிற்சி கிடைத்திருக்கிறது.
अंदर के रंग को नहीं, अंदर के रंग को नहीं, बाहर के रंग को देखने की ट्रेनिंग।
உள்ளிருக்கும் வர்ணத்தை அல்ல, உள்ளிருக்கும் வர்ணத்தை அல்ல, வெளியில் உள்ள வர்ணங்களை பார்க்க பயிற்சி கிடைத்திருக்கிறது.
ये कान क्या सुनते हैं?
இந்த காதுகள் எதை கேட்கின்றன?
बाहर की आवाज,
வெளியில் உள்ள சத்தங்களை கேட்கின்றன.
अंदर की आवाज को नहीं सुनते, बाहर की आवाजों को।
உள்ளிருக்கும் ஒலியை கேட்பதில்லை, வெளியில் உள்ள சத்தங்களை கேட்கின்றன.
जो कुछ भी हम महसूस करने की कोशिश करते हैं, बाहर की चीजों को महसूस करते
எதை அனுபவிக்க முயற்சி செய்கிறோம் என்றால் வெளியில் உள்ள விஷயங்களை அனுபவிக்க முயற்சி செய்கிறோம்.
हैं। असली चीज कहाँ?
உண்மையான பொருள் எங்கே இருக்கிறது?
असली चीज कहाँ है? बाहर नहीं है असली चीज।
உண்மையான பொருள் எங்கிருக்கிறது? வெளியில் இல்லை. உண்மையான பொருள் உள்ளே இருக்கிறது.
तो ये जो हमारी वृत्तियां बाहर जा रही,
நம்முடைய புலன்கள் வெளிநோக்கி செல்கின்றன, இங்கிருந்து வெளியே செல்கின்றது.
यहां से बाहर जा रही, ऐसी कोई चीज चाहिए,
அப்படிப்பட்ட ஒரு வழிமுறை வேண்டும்.
ऐसी कोई चीज चाहिए जो बाहर जाती हुई वृत्ति को
அப்படிப்பட்ட ஒரு வழிமுறை வேண்டும். வெளியில் செல்லும் நம் புலன்களை
बाहर से मोड़ के और अंदर की तरफ लगा।
வெளியிலிருந்து திருப்பி உள்நோக்கி எடுத்துச் செல்ல வேண்டும்.
हम लोग सुमरन किस चीज का करते हैं?
நாம் எதை பற்றி தியானம் செய்கிறோம்?
मनुष्य इस संसार में रह करके सुमरन किस चीज का करता है?
இந்த உலகில் இருந்து கொண்டு எதை பற்றி தியானம் செய்கிறோம்?
अपनी बाधाओं का, अपनी समस्याओं का करता।
தன்னுடைய கஷ்டங்கள், தன்னுடைய பிரச்சனைகளை பற்றி நினைக்கின்றான்.
कल क्या होगा,
நாளை என்ன ஆகும்,
कल क्या होगा, इसका सुमरन करता है।
நாளை என்ன ஆகும் என்று நினைக்கிறான்.
जो चीज बीत गई उसका सुमरन करता है कि मैं अपनी समस्याओं को कैसे खत्म करूंगा।
எந்த விஷயங்கள் கழிந்து விட்டனவோ அதை நினைக்கிறான். என்னுடைய பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்பேன் என நினைக்கிறான்.
और अगर चिंता करनी है तो किस चीज की करनी?
யோசனை செய்ய வேண்டுமென்றால் எதை பற்றி யோசிக்க வேண்டும்?
अगर सुमरन करना है तो किस चीज का करना चाहिए?
தியானம் செய்ய வேண்டுமென்றால் எதை பற்றி செய்ய வேண்டும்?
क्योंकि भाई
ஏனென்றால் ஒரு நாள் வரும்,
एक दिन ऐसा आएगा कि तुम्हारी सारी समस्या खत्म हो जाएगी।
உங்கள் எல்லா பிரச்சனைகளும் முடிவடைந்துவிடும்.
जब ये श्वास ही नहीं रहेगा तो मुर्दे की भी कोई समस्या होती है?
இந்த மூச்சு நின்றுவிட்டால் இறந்த உடலுக்கு ஏதாவது பிரச்சனை உண்டா?
सोचो
யோசியுங்கள்.
क्या चीज है वो जिसके रहते हुए सब कुछ है,
அப்படிப்பட்ட பொருள் எது? அது இருந்தால் எல்லாமே இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது.
सब कुछ, और जिसके चले जाने के बाद कुछ भी नहीं रह गया।
அது போனவுடன் எதுவுமே இல்லை.
तुम बताओ
நீங்கள் சொல்லுங்கள்,
क्या ऐसी चीज है जिसके निकल जाने के बाद
அப்படிப்பட்ட பொருள் எது? அது வெளியேறிய பின் நீங்கள் யாருக்கும் தந்தையோ தாயோ
ना कोई किसी का बाप, ना कोई किसी की मां, ना कोई किसी का भाई, ना कोई किसी का मित्र, ना कोई किसी का दुश्मन।
சகோதரனோ நண்பனோ விரோதியோ இல்லை.
जिन समस्याओं के हल करने के लिए हम लोग रात दिन चिंता करते हैं, ये समस्याएं तो अपने आप ही खत्म हो जाएंगी, खत्म हुए हुए भी ये खत्म हो जाएंगी।
எந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இரவு பகல் யோசிக்கிறோமோ இந்த பிரச்சனைகள் தானே முடிவடைந்துவிடும். நாம் தீர்க்காமலேயே தானே முடிவடைந்துவிடும்.
क्या है, संत महात्मा ने कहा है
மகான்கள் கூறியிருக்கிறார்கள்,
कि ये संसार कागज की पुड़िया, बूंद पड़े घुल जाना है, रहना नहीं देश वीराना।
இந்த உலகம் காகிதத்தினாலான பொட்டலம், நீர்த்துளி பட்டால் நைந்து போய்விடும். நாம் இங்கிருப்பதற்கில்லை.
जिस चीज को तुमने अपना बनाया हुआ ये तुम्हारी नहीं है,
எந்த பொருளை என்னுடையது என்று வைத்திருக்கிறாயோ அது உன்னுடையது இல்லை.
इसको छोड़ के कितने ही चले गए, के कितने ही चले गए, और इसको छोड़ के कितने ही।
இதை விட்டுவிட்டு எவ்வளவு பேர் போயிருக்கிறார்கள்? இதை விட்டு எவ்வளவு பேர் போயிருக்கிறார்கள்? எவ்வளவு பேர் போக போகிறார்கள்?
तो फिर प्रश्न होता है, क्या चीज है, क्या चीज है जो मनुष्य कर सकता है
இப்பொழுது கேள்வி எழும்புகிறது, அப்படிப்பட்ட பொருள் என்ன? மனிதனால் செய்யக்கூடிய அப்படிப்பட்ட பொருள் என்ன?
जिससे कि ये जीवन सफल?
அதனால் அவனுடைய வாழ்க்கை பயனுள்ளதாகும்.
इस प्रश्न का उत्तर कहाँ मिलेगा?
இந்த கேள்விக்கு பதில் எங்கு கிடைக்கும்?
तो लोग पहले पहले क्या पढ़ना शुरू करते हैं?
மக்கள் முதலில் எதை படிக்க ஆரம்பிக்கிறார்கள்?
किताबों को पढ़ना शुरू। किस चीज की खोज है भाई?
தத்துவ புத்தகங்களை படிக்க ஆரம்பிக்கிறார்கள். எதை தேடுகிறாய்?
देखो, तुमको अगर प्यास लगे तो तुम किताबों को खोलोगे या पानी पियोगे?
பாருங்கள், உங்களுக்கு தாகம் எடுத்தால் புத்தகங்களை படிப்பீர்களா அல்லது தண்ணீர் குடிப்பீர்களா?
जब मेरे को प्यास लगती है तो मेरे को पानी चाहिए, जब मेरे को भूख लगती है तो मुझे भोजन चाहिए।
எனக்கு தாகம் எடுத்தால் எனக்கு தண்ணீர் வேண்டும், பசி எடுத்தால் எனக்கு உணவு வேண்டும். இதை போலவே ஆனந்தம் வேண்டுமென்றால் எப்படிப்பட்ட ஆனந்தம்?
प्रकार से जब आनंद की जरूरत है, कौन से आनंद की? परमानंद की जरूरत, परम आनंद की जरूरत, जीवन सफल करने की बात है तो मुझे अपना जीवन सफल करना है।
பேரின்பம் வேண்டும். பேரின்பம் அடைய வேண்டும். வாழ்க்கையை பயனுள்ளதாக்கும் விஷயம். எனக்கு என்னுடைய வாழ்க்கையை பயனுள்ளதாக்க வேண்டும்.
मुझे जब मेरे हृदय में परम आनंद की प्यास लगती है तो वो परम आनंद की प्यास बुझाना मेरा कर्तव्य है, मेरा कर्तव्य।
எப்பொழுது என்னுடைய இதயத்தில் பேரின்பத்தின் தாகம் எடுக்கிறதோ, பேரின்பத்திற்கான தாகத்தை தணிப்பது என்னுடைய கடமை. இது என்னுடைய கடமை.
ये है मनुष्य का असली कर्तव्य
இதுதான் மனிதனின் உண்மையான கடமை.
कि वो अपना जीवन सफल बनाए।
அதாவது அவனுடைய வாழ்க்கையை பயனுள்ளதாக்குவது.
वो है कि जब जो अंदर की तरफ मोड़े वो है असली ज्ञान, जो अंदर की तरफ मोड़े, बाहर की बातें नहीं।
உண்மையான விஷயம், நாம் எப்பொழுது உள்நோக்கி திரும்புகிறோமோ அதுதான் உண்மையான ஞானம். உள்நோக்கி திரும்புவது. வெளியிலுள்ள விஷயங்கள் இல்லை.
जो बातें कानों से सुन रहे हो वो कहां जा रही हैं?
எந்த விஷயங்களை காதுகளால் கேட்கிறோமோ அவை எங்கு போகின்றன?
तुम्हारे बुद्धि में जा।
உங்கள் அறிவிற்கு போகின்றன. அதை எது இயங்க வைக்கிறது?
कौन उनको चला रहा है? मन को चला, मन चल रहा है।
மனம் அதை இயங்க வைக்கிறது.
उससे क्या चल रहे हैं?
அங்கு என்ன நடக்கிறது?
विचार चल रहे हैं।
எண்ணங்கள் வந்து போகின்றன.
तो कहां फंस गया मनुष्य?
மனிதன் எங்கு சிக்கிக் கொள்கிறான்?
विचारों में ही तो फंस गया,
எண்ணங்களில் சிக்கிக் கொள்கிறான் இல்லையா?
विचारों में ही तो फंस गया, मन की चंचलता में ही फंस गया, असली चीज में तो लगा नहीं।
எண்ணங்களில் சிக்கிக் கொள்கிறான். மனிதன் சஞ்சலத்தில் சிக்கிக் கொள்கிறான். உண்மையான விஷயத்தில் ஈடுபடவில்லை.
मन मनी में लगा रहता है।
மனம் மனதில் ஈடுபட்டது.
क्यों? कि कोई कह रहा है ऐसा होना चाहिए, ऐसा होना चाहिए, ऐसा होना चाहिए, ऐसा होना चाहिए।
ஏன் ஒருவர் கூறுகிறார் இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்று?
पहले
எல்லாவற்றிற்கும் முன்னால்
तो वो भक्ति होनी चाहिए, जो भक्ति मनुष्य कर सकता है।
பக்தி ஏற்பட வேண்டும். மனிதனால் செய்யக்கூடிய பக்தி.
ऐसी भक्ति की बात नहीं कह रहा हूं मैं, जो मनुष्य कर ही नहीं सकते।
மனிதனால் செய்ய முடியாத பக்தியை பற்றி நான் பேசவில்லை.
भक्ति क्या है?
மனிதர்கள் நினைக்கிறார்கள் பக்தி என்றால் என்ன?
लोग समझते हैं एक टांग से चल करके तो पहाड़ी के उस पहाड़ी के ऊपर चले जाए वो भक्ति है।
ஒரு காலால் நடந்து அந்த மலை மேல் சென்றால் அது பக்தி என்று.
वो भक्ति नहीं,
அது பக்தி இல்லை. என் எண்ணப்படி அது பக்தி இல்லை.
मेरे समझ से वो भक्ति नहीं। जो भगवान ने दो टांग दी है, एक ही टांग से क्यों चलना?
கடவுள் இரண்டு கால்கள் கொடுத்திருக்கும் பொழுது ஒரு காலால் ஏன் நடக்க வேண்டும்?
एक ही टांग दी होती वो बात अलग है।
ஒரு கால் தான் கொடுத்திருந்தால் அது வேறு விஷயம்.
और कोई कहता है भक्ति क्या है?
சிலர் கூறுகிறார்கள் ஒரு காலில் நிற்பது பக்தி என்று.
एक टांग पे खड़े रहो। एक टांग में काहे के लिए खड़े हो? जब दो टांग दिए तो दोनों टांग पे खड़े हो ना।
எதற்காக ஒரு காலில் நிற்க வேண்டும்? இரண்டு கால்கள் கொடுத்திருக்கும் பொழுது இரண்டு கால்களிலும் நிற்க வேண்டும் இல்லையா?
और जिसकी एक टांग है, जिस बेचारे को एक टांग से ही खड़ा होना पड़ता है, वो हमेशा भगवान का चिंतन करके कहता है भगवान मेरे भी दो टांग होती तो अच्छा हो।
யாருக்கு ஒரு கால் தான் இருக்கிறதோ அவர் பாவம் ஒரு காலில் நிற்க வேண்டும். எப்பொழுதும் கடவுளிடம் அவன் வேண்டுவான், கடவுளே எனக்கு இரண்டு கால்கள் இருந்தால் நன்றாக இருக்கும்.
और जिसको दो टांग दी हुई है वो एक ही टांग खड़े।
யாருக்கு இரண்டு கால்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றனவோ அவன் ஒரு காலை உபயோகிக்கிறான்.
ये भक्ति थोड़ी।
இது பக்தி இல்லை.
समझने के लिए भी बहुत कुछ है, विचारने के लिए भी बहुत कुछ है।
புரிந்து கொள்ள நிறைய இருக்கின்றன, யோசிப்பதற்கு நிறைய இருக்கின்றன.
अंदर की भक्ति, अंदर के मंदिर में, मन मंदिर में, अंदर के मंदिर में वहां भी जाना है, क्योंकि वहां कौन बैठा है?
உள்ளிருக்கும் பக்தி உள்ளிருக்கும் கோயிலில், உள்ள கோயிலில், உள்ளிருக்கும் கோயிலுக்குள் செல்ல வேண்டும். ஏனென்றால் அங்கு யார் அமர்ந்திருக்கிறார்கள்?
कौन बैठा?
யார் அமர்ந்திருக்கிறார்?
कबीरदास जी ने तो कहा अलग पुरुष अविनाशी,
கபீர்தாஸ் கூறுகிறார், அற்புதமான அலாதியான அழியாத பொருள், அப்பொருள் உள்ளே அமர்ந்திருக்கிறது.
वो हंस
அந்த அன்னப்பறவை உனக்குள் இருக்கிறது.
कहा कि तेरे ही घट माही, जिसका कभी नाश नहीं होता है, वो अविनाशी हंस, वो तेरे ही अंदर बैठा।
அதற்கு எப்பொழுதும் அழிவு கிடையாது. அது அழியாத அன்னப்பறவை. அது உனக்குள் அமர்ந்திருக்கிறது. எந்த மதத்தை பின்பற்றுபவர்களாக இருந்தாலும் பின்பற்றுங்கள்.
भी धर्म को मानने वाले मानो, परंतु एक ऐसा भी धर्म है जो सब मनुष्यों का।
ஆனால் அப்படியும் ஒரு மதம் இருக்கிறது. அது எல்லா மனிதர்களின் மதம்.
इसीलिए
அதனால்தான் நான் எந்த நாட்டிற்கு சென்றாலும், அங்கு இந்துக்கள் இருந்தாலும் முஸ்லிம்கள் இருந்தாலும் கிறிஸ்துவர்கள் இருந்தாலும், எந்த மதத்தையும் பின்பற்றாதவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தையும் பின்பற்றாதவர்களாக இருந்தாலும் சரி, நான் சொல்லும் பொழுது உள்ளிருக்கும் விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது எல்லோரும் புரிந்து கொள்கிறார்கள்.
मैं किसी भी देश में जाता हूं, चाहे वहां हिंदू हो, चाहे वहां मुसलमान हो, चाहे वहां क्या कहते हैं ईसाई हो, चाहे वहां किसी धर्म को मानने वाले न भी हो, बात सुनाते हैं को समझ क्योंकि हम धर्म ना तो हम धर्म की काट कर रहे हैं,
ஏனென்றால் எந்த மதத்தையும் நான் நிந்திப்பதில்லை, அதற்கு அவசியமும் இல்லை.
जरूरत नहीं है, हम अंदर की बात
உள்ளிருக்கும் விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது மக்கள் ஆர்வத்துடன் கேட்கிறார்கள்.
तो लोग समझो जिज्ञासा से।
அடுத்து வள்ளலார் அவர்கள் அருளி தந்த நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் எனும் பாடலை கேட்போம்.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்புமினோ நமரங்காள் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியம் பெருமான் வரவு எதிர்கொண்டு அவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே, வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகின்றேன் நீவில் தெரிந்து அடைந்து என்னுடன் எழுமின் சித்தி பெறலாகும், சித்தி பெறலாகும். என்னுடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர், இரக்கத்தால் எடுத்து உரைத்தேன் கண்டீர், இரக்கத்தால் எடுத்து உரைத்தேன் கண்டீர். யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே, நீர்தான் அடைதல் குறித்தே. யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. குறித்து உரைக்கின்றேன் இதனைக் கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர், மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர். வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன், எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர், மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர்.
பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே பொய் பொய்யே, சமயமெல்லாம் பொய் பொய்யே, அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருள் எனக் கண்டு அறிமின், சிவம் ஒன்றே பொருள் எனக் கண்டு அறிமின். செறித்திடும் சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின், சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின், சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே, சத்தியம் சேர்ந்திடுமே, சத்தியம் சேர்ந்திடுமே, சத்தியம் சேர்ந்திடுமே.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.